கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. Thank you Jesus. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், எந்நேரமும் துதித்திடுவேன், என்னை தாழ்த்தி பணிந்திடுவேன், உம் நாமம் உயர்த்துவேன், உம்மை பாடி மகிழுவேன். நீ செய்ததை மறக்க கூடுமோ? இந்த வாழ்க்கை நீ தந்ததே. நீ செய்ததை மறக்க கூடுமோ? இந்த வாழ்க்கை நீ தந்ததே. உம்மை ருசித்தேன் நல்லவர் என்று, இன்னும் துதிப்பேன் நன்றியோடு. உம்மை ருசித்தேன் நல்லவர் என்று, இன்னும் துதிப்பேன் நன்றியோடு. காலங்கள் கடந்து போனதே, உம் கிருபை என்னை நிறுத்துதே. இக்கட்டுக்கெல்லாம் விலக்கி உந்தன் மறைவில் வைத்தீரே. இக்கட்டுக்கெல்லாம் விலக்கி உந்தன் மறைவில் வைத்தீரே. நீ செய்ததை மறக்க கூடுமோ? இந்த வாழ்க்கை நீ தந்ததே. உம்மை ருசித்தேன் நல்லவர் என்று, இன்னும் துதிப்பேன் நன்றியோடு. தேவைகள் என்னை சூழ்ந்ததே, உம் கரங்கள் எல்லாம் தந்ததே. எட்டாததை என் கையில் எடுத்து தந்தீர் இயேசுவே. எட்டாததை என் கையில் எடுத்து தந்தீர் இயேசுவே. எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், எந்நேரமும் துதித்திடுவேன், என்னை தாழ்த்தி பணிந்திடுவேன், உம் நாமம் உயர்த்துவேன், உம்மை பாடி மகிழுவேன்.
ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். தேவன் அவனவனுக்கு பகிர்ந்ததெப்படியோ, கர்த்தர் அவனவனை அழைத்ததெப்படியோ, அப்படியே அவனவன் நடக்க கடவன். எல்லா சபைகளிலேயும் இப்படியே திட்டம் பண்ணுகிறேன். First Corinthians chapter seven and verse seventeen. But as God hath distributed to every man, as the Lord hath called everyone, so let him walk, and so ordain I in all churches. God has distributed to every man certain things, and God hath called everybody for certain work. So let us walk. And uh, Paul says, and so ordain I in all churches. தேவன் அவனவனுக்கு பகிர்ந்ததெப்படியோ, கர்த்தர் அவனவனை அழைத்ததெப்படியோ, அப்படியே அவனவன் நடக்க கடவன். எல்லா சபைகளிலேயும் இப்படியே திட்டம் பண்ணுகிறேன். இங்கே நம்ம வாசிக்கிறோம், நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் சில காரியங்களை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். நம்ம அந்த ஐந்து தாலந்து அந்த உவமையில நம்ம பார்க்கிறோம். ஒரு ஒருவனுக்கு ஐந்து தாலந்து, ஒருவனுக்கு ரெண்டு தாலந்து, ஒருவனுக்கு ஒரு தாலந்து கொடுக்கப்பட்டது அந்த எஜமானால. அப்போ ஒவ்வொருவருக்கும் சில காரியங்கள் கொடுக்கப்பட்டது. ஐந்து தாலந்தை வாங்கினவன் அதற்கு ஏற்றபடியே மற்ற ஐந்து தாலந்துகளை அவன் சம்பாதித்தான். ரெண்டு தாலந்து வாங்கினவன் இன்னும் ரெண்டு தாலந்தை சம்பாதித்தான். ஆனால் அந்த ஒரு தாலந்தை வாங்கினவன் அதை உபயோகப்படுத்தாமல் விட்டுவிட்டான். இங்கே நம்ம அதை தான் பார்க்கிறோம். அவனவனை கர்த்தர் அவனவனுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். கர்த்தர் அவனவனை அழைத்திருக்கிறார். அப்படியே அவனவன் நடக்க கடவன். What is given to you, that should be used by you. தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை நாம், என்ன வேலைகள் நமக்கு கொடுக்கப்பட்டதோ அதை நாம் செய்ய வேண்டும். அப்படி நம்ம செய்யும் பொழுது அது கர்த்தருக்கு மகிமையாக இருக்கும், மற்றவர்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். நம்ம என்றைக்குமே மற்றவருடைய காரியத்தை நம்ம அதிகமாக நம்ம மனதில் கொள்ளுவதை விட, what is bestowed unto me, எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்கலாம். ஒரு சிலரை வந்து ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. Thank you Jesus, thank you Lord, thank you Jesus. Hallelujah, hallelujah, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அதாவது ஒரு சிலரை வந்து கர்த்தர் இன்ஜினியராக கூப்பிட்டுருப்பாங்க, ஒரு சிலர் டாக்டர்ஸாக இருப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பில்டிங் சிவில் ஒர்க் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருப்பாங்க. அப்போது இவங்க வந்து நான் டாக்டராக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கக்கூடாது. டாக்டர் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் போகலாம் அப்படின்னா அது செட் ஆகாது. அவங்கவுங்களுக்கு எந்தெந்த ஃபீல்டில் கர்த்தர் எஃபிஷியன்சி கொடுத்துருக்கிறாரோ அந்தந்த ஃபீல்டில் அவங்கவுங்க இருந்தால் அது மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், ஆண்டவருடைய நாமமும் மகிமைப்படும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மற்றவர்களுடைய அழைப்பில் போய் they will interfere. அது வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. And we read another other two verses. இருபதாவது வசனம், First Corinthians seven twenty and twenty four, இதை நம்ம வாசிக்கலாம். அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். நம்ம வந்து இருபதாவது வசனத்துல வாசிக்கிறோம், அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். எந்த போஸ்டில் வச்சிருக்கிறாங்களோ, எந்த பொசிஷன், அந்த பொசிஷன்ல இருக்கணும். அது மாத்திரமல்ல, இருபத்தி நாலாவது வசனம், சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். We should know that we are standing before God. First, First Corinthians uh, chapter seven verse twenty and twenty-four, let every man abide in the same calling wherein he was called. twenty-fourth verse, brethren, let every man wherein he is called therein abide with God or stand before God. தேவனுக்கு முன்பாக, he has to abide before God. தேவனுக்கு முன்பாக நம்ம நம்முடைய வாழ்க்கையை நம்ம நடத்தும் பொழுது, நம்முடைய அழைப்பிலே நிற்கும் பொழுது அது தேவனுக்கு மகிமையாக இருக்கும், மற்றவர்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். இல்லாவிட்டா நம்மளால மற்றவர்களுக்கு வேதனையும் அவங்களுக்கு துக்கமும் உண்டாகும்படி அது காணப்படும். அப்படி நம்ம செய்யாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் நம்ம காத்துக்கொள்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் சொல்லப்பட்ட வார்த்தைக்காக ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை நீர் காண்கிற தேவனாக இருக்கிறீர். எங்களுக்கு நீர் பகிர்ந்து கொடுத்திருக்கிறீர். எங்களுக்கு எங்களை ஒரு நிலைமையில நீர் வைத்திருக்கிறீர். அந்த நிலைமையிலே நாங்கள் மனரம்யமாய் இருக்க பவுல் சொல்லுகிறார், நான் எந்த நிலைமையிலே இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். Give us the contentment to be in the state where you have kept us, Lord. Thank you, Jesus. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.